இலங்கையை பூர்வீகமாக கொண்ட பிரபல நடிகை பூஜா சரண் டைரக்ஷன்ல ஜே ஜே படத்தின் மூலமா தமிழ்ல அறிமுகமானாங்க. அதை அடுத்து அட்டகாசம், பட்டியல், தம்பி, பொறி, நான் கடவுள் போன்ற பல படங்களை நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில சமூக வலைத்தளம் ஒன்றுல அவங்களோட புகைப்படத்தை சமீபத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. பிங்க் ட்ரெஸ்ல பூஜா இருந்த இந்த படத்துக்கு ரசிகர் ஒருத்தர் ஆபாசமா கமெண்ட் கொடுத்திருக்காரு. இதுக்கு பூஜா சரியான பதிலடி கொடுத்திருக்காங்க. பூஜா அந்த ரசிகருக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்ன ஆபாசமா வர்ணிச்ச உன்னை கடவுள் தான் காப்பாத்தணும். நாட்டுல செக்ஸ் குற்றங்கள் தினமும் நடந்துட்டு இருக்கு. கற்பழிப்பு சம்பவங்கள், பாலியல் வன்கொடுமைகள் நடக்கிறத பத்திரிகை, டெலிவிஷன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது மாதிரியான ஒரு கற்பழிப்பு குற்றவாளி போல நீயும் மாறிடக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கிறேன். உன்னோட கெட்ட செயலை நிறுத்திக்க. நீ நல்ல மனிதனா திருந்ததுக்கு இன்னும் கால அவகாசம் இருக்கு. நீ ஒரு பொன் கிட்ட இருந்ததா வந்திருக்க. அது உன்னோட அம்மா. உனக்கு சகோதரியும் இருக்கலாம், அவளும் பெண் தான். உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸும் இருப்பாங்க. அவங்க உன்னை மதிக்கிற மாதிரி நடந்துக்க. உனக்கு கூடி சீக்கிரமே கல்யாணம் நடக்கலாம். இல்ல நீ ஏற்கனவே கல்யாணம் ஆனவரா இருக்கலாம். உன்னோட வைஃப் உனக்கு மரியாதை கொடுக்கிற மாதிரி நடந்துக்க. நீ ஒரு பொன் குழந்தைக்கு அப்பாவாகிறப்போ இந்த உலகத்துல இருக்கிற ஆபத்தான ஓநாய்கள், பொண்ணுங்களை சுத்துற வக்ர புத்தி மனுஷங்க கிட்ட இருந்து அவளை காப்பாத்த வேண்டிய கடமையில இருப்ப. இதையெல்லாம் மனசுல வச்சு நல்லவனா நடந்துக்க. பூஜாவோட இந்த பதிலடிக்கு ஏராளமான பாராட்டுகள் குவிஞ்சிட்டு இருக்கு.